உருவாய் அருவாய் உளதாய் கிளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. Sri Kuberan TV நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய நாளிலே நாம் 6ஆம் தேதி அக்டோபர்லேருந்து 12ஆம் தேதி அக்டோபர் வரைக்குள்ள காலகட்டங்களிலே ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி பலன் இருக்குது என்று கணிக்கப் போகிறோம். வாருங்கள். வணக்கம் ரிஷபராசி அன்பர்களே. உங்களுக்கு இந்த வாரத்திலே உங்கள் ராசியின் 12ஆம் இடமான மேஷராசியிலிருந்து 2ஆம் இடமான மிதுன ராசி வரை சந்திர பகவான் பிரயாணம் செய்யக்கூடிய விஷயம் இருக்கிறது. பரணி நட்சத்திரத்திலிருந்து மிருகசீஷம் வரைக்கும் இந்த காலகட்டங்களிலே மற்றொரு நிகழ்வு இருக்கிறது. 10ஆம் தேதி அன்று சுக்கிர பகவானானவர் மண்மனை வாகனம் என்ற யோகத்தை கொடுக்கக்கூடிய இடத்திலிருந்து சுகங்கள் என்ற இடத்துக்குள் நுழைகிறார். ஆனால் நீச்சகதி என்கிற இடத்துலனாலும் கொஞ்சம் சுகத்தட்டுப்பாடுகள் உண்டாகக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு அப்படிங்கிறத எச்சரிக்கோங்க. முக்கியமாக குழந்தைகள் விஷயத்திலே கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்கள். அவங்களை கொஞ்சம் க்ளோஸாக வாட்ச் பண்ணுங்கள். உடல்நிலை பாதிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. முக்கியமாக வயிற்றுக் கோளாறுகள் வருவதற்கான சிம்டம்ஸ் தெரியும். அதனால் கொஞ்சம் பார்த்துக்கிடுங்க அப்படிங்கிறது பார்க்கணும். குரு இரண்டாம் இடத்துல இருக்கிறார். குரு இரண்டாம் இடத்துல போய் தான் தனகாரகனாக இருப்பதனாலும் பண வரவுக்கான பஞ்சம் இல்லை. குரு தன் பார்வையாலே செவ்வாயும் புதனையும் பார்க்கிறார். அதனாலே அவர்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய வாழ்க்கையிலே வரக்கூடிய லாபங்கள் குறைவில்லாமல் இருக்கக்கூடிய சூழ்நிலையும் உண்டாகிறது. செவ்வாய் தன் பார்வையாலே 12ஆம் இடத்தை பார்ப்பதும், செவ்வாய் தன் பார்வையாலே உங்களுடைய ராசியின் 10ஆம் இடத்தை பார்ப்பதும், 9ஆம் இடத்தை பார்ப்பதும் உங்களுக்கு லாபத்தை பெற்றுத் தருவதாக அமைகிறது. 9, 12 என்ற குழப்பங்கள் இல்லாத விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு லாபத்தை நிறைய பண்ணி கொடுக்கும் அப்படிங்கிறது தெரிகிறது. தொழில் ஸ்தானமான கும்பராசியை குரு தொடர்ந்து பார்த்து கொண்டிருப்பதனாலே தொழிலில் நல்ல முன்னேற்றம் வருவதற்கான வாய்ப்புகள். லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் சூரியனாலும் சுக்கிரனாலும் பார்க்கப்படுகிற சூழ்நிலையினாலே கொஞ்சம் நெளிவு சுழிவுலாம் தெரிஞ்சுட்டு லாபம் கிடைக்கும் அப்படிங்கிறது தெரிகிறது. 10ஆம் தேதி சங்கடகர சதுர்த்தி இருப்பதனாலே விநாயகரை வணங்கி நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள் இந்த வாரத்தில் உண்டு என்பதும், அப்படி வெற்றிகளை வரும்போது நீங்கள் செய்ய வேண்டிய முதல் காரியமாக எல்லா விதத்திலும் பண வரவுக்கான வழிகளை ஒரு அழகாக ஒரு கோப்பாக மாற்றிடணும். ஏன்னா சிம்ம ராசிக்குள்ளார உட்கார்ந்துருக்கிற சுக்கிரனும் கேதுவும் இருந்தார். கேது அமரப்போகிறார் 4ஆம் இடம் அப்படிங்கிற மாத்துஸ்தானத்தில் கொஞ்சம் விரோதங்களை கொடுப்பார் அப்படிங்கிறது. முக்கியமாக ரிலேஷன்ஸ் கூட பேசும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பேசுங்க. தேவையில்லாமல் அவங்ககிட்ட வார்த்தையை விட்டு மாட்டிக்காதீங்க.
செய்கிற வேலையெல்லாம் ஒழுங்காக செஞ்சுட்டு வந்துட்டோம்னா பிரச்சனை இல்லைங்களா? அதனால் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க அப்படிங்கிறது தான் ஃபேக்ட்டு. அப்படி பண்ணிட்டீங்கன்னா இன்னைக்கு இந்த வாரம் உங்களுக்கு சக்ஸஸ் ஸ்டோரி உண்டு. 4-2 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தி கொள்ளுங்கள். மேலும் பலமாக நலமாக இருப்பதற்கு விநாயகரின் வழிபாடும் இந்த வாரத்தில் முக்கியம். வாழ்க வளத்துடன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.